Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு சிட்டிக்கு மத்தியில் ஒரு மெயினான ஏரியாவில் தான் ஒரு வீடை பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாகர்கோயிலுக்கு இடத்துல பார்த்தீங்கன்னா இருளப்பபுரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோட்டில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. வீடு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு 10.5 cent, 10.5 சென்டிலான வீடு தான். அண்டு பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னா 1400 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை வடிவமைச்சிருக்காங்க. வீடு அப்படின்னாச்சுன்னா தரைத்தளம் மட்டும்தான், கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் தான் இருக்குது. ஸோ பாருங்கள், இந்த வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு திசை, அதாவது வடக்கு முகம் பார்த்து அமைஞ்சிருக்குது. அதுவும் இல்லாமல் அப்ரூவல் வீடு தான். ஸோ இந்த வீடு நீங்கள் வாங்குற பட்சத்தில் உங்களுக்கு லோன் தேவை அப்படின்னாச்சுனாலும் லோன் வசதிகள் செய்து தரப்படும். ஸோ இப்போ வீடை சுற்றி பார்க்கலாம். வீடை சுற்றி பார்த்தாச்சுன்னா உங்களுக்கு 10.5 சென்ட் அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு நல்ல இடங்கள், தாராளமாக இடங்கள், முன்ன பின்ன சைடுன்னு பரிமாறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு மரங்கள்னு பார்த்தாச்சுன்னா எல்லாமே பெரிய பெரிய மாமரங்கள், தென்னை மரங்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு சில மரங்கள்லாம் எல்லாமே நிற்குது. ஸோ அப்படி தான் இந்த வீடு வந்திருக்குது. வீட்டுக்கு பேக் சைடில் பார்க்குறீங்க, வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு திசை பார்த்துருக்குது. வடக்கு பக்கம் ஒரு வாசல் இருக்குது. அதே போல் வீட்டுக்கு பின்புறம் தெற்கு பக்கம் கிச்சன்லேருந்து ஒரு வாசல் கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தம் 2 வாசல் கொடுத்துருக்காங்க. வீடை பார்க்குறீங்க, வீடு வந்துட்டு மேக்ஸிமம் ஒர்க்கு முடிஞ்சாச்சு. கீழே தரைக்கு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு ராஜஸ்தான் மார்பிள்ஸ் போட்டிருக்காங்க. எல்லாமே வந்து நல்ல ஒரு ஸ்டாண்டர்டான ஒர்க்கு நடந்துகிட்டே இருக்குது. நாகர்கோயில் ஏரியாவில், நாகர்கோயில் பீச் ரோடு இருளப்பபுரம் இந்த ஏரியாவில் நீங்கள் வீடு பார்க்குறீங்கன்னா இது தாராளமாக நீங்கள் வாங்கலாம். நல்லா ஹை ஸ்டாண்டர்டு வீடு தான். இந்த வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கார் பார்க்கிங் இருக்குது. அப்போ 2-3 கார்னாலும் விட்டுக்கலாம். ஸோ அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அவங்களுக்கு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. அப்புறம் 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம், கிச்சன் அப்படின்னு எல்லா வசதிகளும் கொடுத்து தான் இந்த வீடை அவங்க கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் ஜன்னல் வசதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூமுக்கு 2 சைடும் நல்ல காத்தோட்டமாக இருக்கிறதுக்கு ஜன்னல் வசதியெல்லாம் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. பாத்ரூம் பார்க்குறீங்க, பாத்ரூம் எல்லாமே நியூ டிசைன் தான். இப்போ உள்ள என்ன மாடல் இருக்கோ அந்த மாடல் தான் அவங்க வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். இது நீங்கள் பார்க்குறீங்க ரெண்டாவது பெட்ரூமும் உங்களுக்கு வந்து அட்டாச் பாத்ரூமை கொண்டது தான். இதுலேயும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2 பக்கமும், அதாவது ரூமுக்கு 2 பக்கமும் ஜன்னல் வசதி பண்ணியிருக்காங்க. பாத்ரூம்லேயும் எல்லாமே நல்ல ஹை குவாலிட்டி தான் போட்டிருக்காங்க. மெட்டீரியல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பேரிகார்டு தான் கொடுத்துருக்காங்க. இதே போல் உங்களுக்கு வீடு கட்டணும் அப்படின்னாலும் நீங்கள் கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சக்தி லேண்ட் ப்ரொமோட்டர்ஸோட சக்தி கன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு சிறந்த முறையில் தரமாக வீடு கட்டி தருவோம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு கட்டணும் அப்படின்னாச்சுன்னா நம்மளோட அனுபவம் வாய்ந்த இன்ஜினியர்ஸ் உங்கள் வீட்டுக்கே வருவாங்க. இல்லைன்னா நீங்கள் நம்ம ஆஃபீஸை தொடர்பு கொண்டு உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி பிளான்கள் அமைத்து சிறந்த முறையில் தரமாக வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கும் நல்ல தரமாக வீடு கட்டி தருவோம். ஸோ இப்போ இந்த வீடை பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு கிச்சனை பார்க்குறீங்க. கிச்சன்லேயே வந்து ஒரு சின்ன டைனிங் டேபிள் போட்டு நம்ம அதான் டைனிங் டேபிள டைனிங் ஹாலாட்டம் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் வந்திருக்கு பாருங்கள்.
படியேறி மேலே போகலாம். இது ரொம்ப மிக அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட ஏரியா தான் இது. எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாம் பெரிய பெரிய வீடுகள் தான் இருக்கும். ஸோ இந்த வீட்டுக்கு அவங்க என்ன ரேட்டு கேட்குறாங்கன்னா 1,45,00,000 ரூபா கேட்குறாங்க. இந்த வீட்டுக்கு அவங்க கேட்குற ரேட்டு 1,45,00,000 கேட்குறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அழகான வீடு தான் இது. ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக அமையும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.